இன்றைய வேத வசனம் சங்கீதம் 91:10. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆம், நமக்கு எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடாது. அன்றியும் எந்த வாதையும் நம்மை அணுகாது. ஏனெனில் உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய் என்ற வார்த்தையின்படி உன்னதத்தின் தேவன் நமக்கு தாபரம். தாபரம் என்றால் மலை, உடம்பு, இடம், ஆதாரம், பூமி என்று பல பொருள் உள்ளது. அப்படியே தேவன் நம் வாழ்வில் நமக்கு மலை போன்ற நல்ல அஸ்திபாரமாகவும், நம் உடம்பில் அவருடைய ஆவியை தந்து ஒரே சரீரமாகவும், நம் வாழ்விற்கு ஆதாரமாகவும், நமக்கு வேண்டிய எல்லாம் இந்த பூமியில் இருப்பது போல நம் வாழ்விற்கு வேண்டிய எல்லாமாகவும் தேவன் இருப்பதால் நம் வாழ்வில் எந்த பொல்லாப்பும் நேரிடாது, எந்த வாதையும் நம்மை அணுகாது. எங்கள் வாழ்வில் எல்லாமாக இருக்கும் எங்கள் தாபரரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.